இரண்டு வேடங்களில் நடிப்பது அந்த காலத்தில் சாதனையாக இருந்தது. கதாநாயகன் ஒருவர் தமிழ் சினிமாவில் முதன் முதலில் இரட்டை வேடங்களில் நடித்தவர் பி யு சின்னப்பா. படம் உத்தமபுத்திரன், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அடுத்ததாக அபூர்வ சகோதரர்கள் என்ற படத்தில் நடிகர் எம் கே ராதா இரட்டை வேடங்கள் ஏற்று நடித்தார். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மூன்றாவது நடிகராக இரட்டை வேடங்களில் தமிழ் திரையுலகில் நடித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். படம் உத்தமபுத்திரன், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. P U Chinnappa, M K Radha, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த மூன்று படங்களிலும் உருவ ஒற்றுமை இருந்தது. காரணம், கதையின்படி ஒன்றாக பிறந்த சகோதரர்கள் நேர்மாறான குணங்களை கொண்டிருந்தார்கள். ஆனால் பிற நடிகர்கள் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக தோன்றி பேசும் வசனங்களின் அர்த்தங்களை வைத்து வேடத்தின் தன்மையை ரசிகர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் சிவாஜி கணேசன் கண்களாலும் வசனம் பேசும் முறையிலும் உடல் மொழியாலும் வேறுபாடு காட்டி நடித்தார். வித்தியாசமான முறையில் நடனம் ஆடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த பலே பாண்டியா என்ற படத்தில் ஒரு அப்பாவி, ஒரு முரடன், ஒரு விஞ்ஞானி என மூன்று வேடங்கள் ஏற்று நடித்தார். அந்த படத்தில் நடிகர் எம் ஆர் ராதா இரண்டு வேடங்களில் நடித்தார். அந்த படம் பதினோரு நாட்களில் எடுக்கப்பட்டது. அந்த காலத்தில் அது ஒரு உலக சாதனையாகும். தெய்வமகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள் வெளிவந்தது. அந்த படத்தை தயாரித்தவர் சிவாஜி கணேசனின் நண்பர் பெரியண்ணன் என்பவர் ஆகும். அந்த படத்தின் கதை உல்கா என்ற வங்காள நாடகத்தின் தழுவலாகும். அந்த கதையை ஜி வி ஐயர் என்பவர் தாயின் கருணை என்ற தலைப்பில் நடிகர் முத்துராமன், நடிகர் கல்யாணகுமார் போன்றவர்களை வைத்து எடுத்து படம் தோல்வி கண்டது. தெய்வமகன் படத்துக்கு இயக்குநராக பொறுப்பேற்ற ஏ சி திருலோகச்சந்தர் அந்த கதையை கவனத்துடன் கையாள நினைத்தார். படத்தின் கதைப்படி ஒரு தந்தைக்கு இரண்டு மகன்கள் வேடத்தில் நடிக்க இரண்டு இளம் வயது நடிகர்களை தேடினார். ஆனால் சிவாஜி கணேசன் தந்தை மகன்கள் இருவர் என மூன்று வேடங்களையும் தானே ஏற்று நடித்து வெவ்வேறு முகபாவங்களையும் உடல் மொழிகளையும் காட்டி வெற்றி பெறுவேன் என்று சவால் விட்டு நடித்தார். படம் பெரிய வெற்றி பெற்றது. படத்தின் வசனங்களை ஆரூர் தாஸ் எழுதினார். அந்த ஆண்டுக்கான இந்தியாவில் இருந்து சிறந்த வெளிநாட்டு படவரிசையில் ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரை செய்து அனுப்பப்பட்ட முதல் தமிழ் படம் தெய்வமகன் ஆகும். தமிழக அரசின் மூன்றாவது சிறந்த படத்திற்கான பரிசும் பெற்றது. தெய்வமகன் படத்தை பற்றி ஆனந்த விகடன் சொன்ன விமர்சனம், ஒரு நடிகரின் பல வேடங்களை குழப்பம் இல்லாமல் எடுத்திருப்பது ஒரு நல்ல வெற்றியாகும். படத்தை தயாரித்தவர்கள் ஒரே தூணில் ஒரு அரங்கத்தை கட்டியிருக்கிறார்கள். அந்த ஒரு தூணாக சிவாஜி கணேசன் விளங்கினார். விஜய் என்ற இரண்டாவது மகன் வேடத்தை மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்து ஒரு சாதனை செய்தார் என்று அதன் விமர்சனத்தில் குறிப்பிட்டது. நாடக உலகில் இருந்தபோது சிவாஜி கணேசன் டம்பாச்சாரி என்ற நாடகத்தை பார்த்தார்.
அதில் நடித்த சாமண்ணா ஐயர் என்பவர் பதினோரு வேடங்களை ஏற்று நடித்தார். அவர் போலவே நாமும் பல வேடங்களில் எதிர்காலத்தில் நடிக்க வேண்டும் என்று உறுதி கொண்டார் சிவாஜி கணேசன். பிற்காலத்தில் பிரபல தயாரிப்பாளராக, இயக்குநராக, கதை மற்றும் திரைக்கதை வசன கர்த்தாவாக விளங்கியவர் ஏ பி நாகராஜன். அவர் டி கே சண்முகம் நடத்திய மதுரை ஸ்ரீ பால சண்முகானந்தா சபா குழுவில் நடித்து வந்தபோது பார்த்து ரசித்த நாடகங்களில் டம்பாச்சாரியும் ஒன்று. எனவே நாகராஜனும் சிவாஜி கணேசனும் இணைந்து உருவாக்கிய படம் நவராத்திரி, ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. அந்த படத்தில் அற்புதம், பயம், கருணை, கோபம், சாந்தம், அருவருப்பு, சிங்காரம், வீரம் மற்றும் ஆனந்தம் எனும் ஒன்பது நவரசங்களையும் தன் முகத்தில் காட்டி நடித்தார். இந்த வேடத்தில் சிவாஜி கணேசன் ஒவ்வொரு வகையான உடல் மொழி திறன் காட்டி நடித்தார். அந்த படத்தில் சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய சத்தியவான் சாவித்திரி தெருக்கூத்தை சிவாஜி கணேசன் நடிகை சாவித்திரியோடு இணைந்து ஆடி நடித்தார். நவராத்திரி படம் தெலுங்கில் மொழிபெயர்க்கப்பட்டு திரையிடப்பட்டது. நவராத்திரி இந்தியில் நயா தின் நயா ராத் என்ற பெயரில் எடுக்கப்பட்டது. சஞ்சீவ்குமார் மற்றும் ஜெயபாதுரி நாயகன் நாயகியாக நடித்தார்கள். இதுபோன்ற நடிப்பை சினிமாவில் பார்ப்பது மிகவும் அபூர்வமானது என்று ஆனந்த விகடன் நவராத்திரியில் சிவாஜி கணேசனின் நடிப்பை பற்றி விமர்சனம் எழுதியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் நாளில் திருவிளையாடல் படம் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் நடிகர் டி கே சண்முகத்தின் நாடக குழுவுக்காக சூலமங்கலம் வைத்தியநாத பாகவதர் சிவபெருமானின் திருவிளையாடல் புராணத்தை அடிப்படையாக வைத்து எழுதிய நாடகத்தின் பெயர் சிவலீலா. அதில் தருமிக்கு பொற்கிளி அளிப்பது, கால் மாறி ஆடியது, வலை வீசும் கதை, விறகு விற்ற கதை முதலிய திருவிளையாடல்கள் இடம்பெற்றன. சிவலீலா நாடகம் அந்த சபாவில் அரங்கேற்றமான சமயத்தில் இளம் நடிகராக சேர்ந்தார் ஏ பி நாகராஜன். பிற்காலத்தில் அந்த நாடகத்தை அப்படியே திரைப்படத்துக்கு ஏற்ற வகையில் திரைக்கதை அமைத்து வசனங்களும் எழுதி தானே தயாரித்து திருவிளையாடல் என்ற பெயரில் படத்தை வெளியிட்டார். சிவாஜி கணேசன் நடித்த நான் பெற்ற செல்வம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்ற சமூக படத்தில் வசனகர்த்தாவாக விளங்கிய ஏ பி நாகராஜன் சிவனுக்கும் நக்கீரனுக்கும் தமிழ் குறித்து நடக்கும் விவாதம் புரியும் காட்சியை எழுதியிருந்தார். அதில் சிவாஜி கணேசன் நக்கீரனாகவும் சிவனாகவும் இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். இந்த நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஏ பி நாகராஜன் தயாரித்த திருவிளையாடல் படத்தில் இடம்பெற்ற தருமிக்கு பொற்கிளி கொடுக்கும் காட்சியின் முன்னோடியாக விளங்கியது. திருவிளையாடல் படத்தில் சிவாஜி கணேசன் சிவனாக நடித்தார். ஒவ்வொரு திருவிளையாடலுக்கும் ஏற்ற பாத்திரத்தில் சிறப்பாக நடித்தார். நக்கீரனுடன் தமிழில் வளமை குறித்து வாதிடும் காட்சியில் புலவராகவும் தமிழ் இசையின் வளமையை நிலைநாட்டி ஹேமநாத பாகவதரின் கர்வத்தை அடக்கிய விறகு வெட்டியாகவும் மீனவனின் மகளாக பிறந்த சக்தியை திருமணம் செய்ய மீனவராகவும் வேடங்களை ஏற்று அற்புத நடிப்பாற்றலை வெளிப்படுத்தினார். பாண்டிய மன்னனுக்காக சிவன் கால் மாறி ஆடிய கதையை சிவசக்தி நடனமாக மாற்றம் செய்யப்பட்டு சிவாஜி கணேசன் சிவதாண்டவம் ஆடி பிரமிக்க வைத்தார். பராசக்தி படத்தின் மூலம் சமூக கதைகளின் பக்கம் தமிழ் திரையுலக ரசிகர்களை திருப்பிய சிவாஜி கணேசன் இந்த படத்தின் மூலம் மீண்டும் பக்தி படங்களின் பக்கம் ரசிகர்களை திருப்பினார் என்று கூறலாம்.
இது அவரது நடிப்பாற்றலுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். பாட்டும் நானே என்ற பாடலுக்கு மேடையில் ஐந்து உருவங்களாக சிவாஜி கணேசன் தோன்றி நடித்தார். இந்த காட்சி ஜகதல பிரதாபன் என்ற படத்தில் பி யு சின்னப்பா ஐந்து உருவங்களாக மேடையில் தோன்றி நடித்த காட்சியை நினைவுபடுத்துவது போல இயக்குனர் அமைத்திருந்தார். பாடுதல், வீணை, புல்லாங்குழல், மிருதங்கம் போன்ற இசைக்கருவிகளை வாசிப்பது மற்றும் ஜதி சொல்லுதல் போன்றவற்றை மிகவும் நேர்த்தியாக தானே செய்வது போல நடித்திருந்தார். இந்த காட்சியின் சிறப்பு என்னவென்றால் பி யு சின்னப்பா முறையாக சங்கீதம் படித்தவர். திரையிலும் அவரே பாடினார். ஆனால் சிவாஜி கணேசன் சங்கீதம் கற்று இருந்தாலும் திரையில் பாடுவதில்லை. அந்த நிலையில் திருவிளையாடல் படத்தில் பிறர் பாடிய பாடலுக்கும் ஜதிக்கும் வாயசைத்து திறம்பட நடித்தார். மேலும் வாத்திய கருவிகள் வாசித்து பழக்கமில்லாத சிவாஜி கணேசன் மிருதங்கம், புல்லாங்குழல் போன்ற கருவிகளை தானே தாளந்தப்பாமல் வாசிப்பது போல நடித்தது தனி சிறப்பு ஆகும். திருவிளையாடல் படத்துக்கு இந்த பாடல் காட்சி மிகப்பெரிய பலமாக அமைந்தது. சிவனாக சிவாஜி கணேசன் தோன்றும் காட்சிகளில் கண்களை இமைக்காமல் நடித்திருந்தார். இது ஒரு குறிப்பிடத்தக்க நடிப்பு ஆகும். சமூக படங்கள் தமிழ் திரையுலகில் ஆக்கிரமித்திருந்த காலத்தில் இதுபோன்ற ஆன்மீக படத்தின் வரவு வரவேற்கத்தக்க மாற்றமாகும் என ஆனந்த விகடன் எழுதியது. சரஸ்வதி சபதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு என்ற படத்தில் இரண்டு வேடங்களிலும், திருவருட்செல்வர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, திருமால் பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ற படங்களில் மூன்று வேடங்களிலும் நடித்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இந்த மூன்று படங்களையும் தயாரித்து திரைக்கதை வசனம் எழுதி ஏ பி நாகராஜன் வெளியிட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏறக்குறைய இருபது படங்களுக்கு மேல் இரட்டை வேடம் ஏற்று நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.